நெல்லையில் சமீபத்தில் சிம்ரன் வந்தாங்க. அது டூரிஸ்ட் ஃபேமிலி பட வெற்றி விழா சம்மந்தமாக வந்திருந்தாங்க. உண்மையில் இந்த படம் அருமையான திரைப்படம், பார்க்கும்போது புரிஞ்சுது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடிகர் அருண்பாண்டியன் நெல்லைக்கு வந்திருந்தார். பிஎஸ்எஸ் தேட்டரில் வரக்கூடிய ஜூலை 4ஆம் தேதி அவர் படம் ரிலீஸாக இருக்கிறது. தமிழக நாடு முழுக்க, இந்தியா முழுக்க ரிலீஸ் ஆகுது அந்த படம். அதுமாதிரி தமிழ்நாட்டிலையும் 200க்கும் மேற்பட்ட தேட்டரில் வெளியாகுது அப்படிங்கிறத அவரோட செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். இன்னைக்கு முதல்ல அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஸ் தேட்டரில் இன்றைக்கி மாலையில் அவரோட நிகழ்ச்சி இருந்துச்சு. அதாவது வரக்கூடிய 4ஆம் தேதி நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி சம்மந்தமாக அவர் வந்து அந்த தேட்டரில் அதுக்கான ட்ரெய்லரை செய்தியாளர்களுக்கு போட்டு காமிச்சார். உண்மையில ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னு சொல்லணும். ட்ரெய்லர், அதுபோக பாட்டுக்கள், அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு 3-4 பாட்டுக்களை போட்டு காமிச்சார். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அருண்பாண்டியன் சாரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்சது இணைந்த கேக்கள் அப்படிம்பாங்க. இன்னும் ஏஜி கிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஊமை விழிகளில் அவர் நடித்த கதாபாத்திரத்தை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான கதாபாத்திரமாக நடிச்சிருந்தார். சினிமா சம்மந்தமாக வேலை பார்த்து சினிமா சம்மந்தமாக அந்த ப்ரொடியூசர் ரேஞ்சில் தயாரிப்பாளர் பணியிலேயே ஒரு வேலையும் பார்த்தார். ஸோ அதனால் சினிமா தாண்டி அவர் வெளியே போக விரும்பலை. அதுக்குள்ளேயே ஜெயிச்சு அதுக்குள்ளேயே வரணும் அப்படின்னு நினச்சார். அதோட விளைவு தான் இப்போ சமீபமாக படம் இயக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஏற்கனவே விஜயகாந்த் சாரோடு சேர்ந்து தேவன் ஒரு படம் நடிச்சிருந்தார். அது படம் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ அந்த பெரிய இடைவெளிக்கு பிறகு அன்பிற்கினியான்னு சொல்லி தன் மகளை வச்சு எடுத்தார். அதே போல் இந்த படமும் பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்ததாக மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி படைப்பாக அந்த படத்தை உருவாக்கியிருக்கிறதா அவர் தெரிவிச்சிருந்தார். இந்த படம் பேர் வந்து அஃகேனம். அஃகேனம் என்ன அதாவது என்ன சொல்ல வருது அப்படின்னா, 3 துருவங்களில் இருக்கக்கூடிய நபர்களை மையப்படுத்தி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. இது பெருசாக தமிழக அரசு சினிமா வரலாற்றை புரட்டி போடும் படம் அல்ல. முழுக்க முழுக்க பணம் கொடுத்து பார்க்க வந்தவர்களுக்கு நிம்மதியாக ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு படம் என்று தான் செய்தியாளர் சந்திப்பிலும் தெரிவித்தார் நடிகர் அருண்பாண்டியன். இதில் அவரது மகள் கீர்த்தி பாண்டியன் மற்றும் முழுக்க முழுக்க இளைஞர்கள் பட்டாளம், இசை, அதே போல் ஒளிப்பதிவு, அதே போல் இதற்கான இந்த படத்துக்கான இயக்குனர் என அனைவருமே மிகச்சிறந்த நபர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஏனென்றால் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிந்தது அந்த அளவிற்கு மிகவும் அருமையாக செய்திருந்தார்.
பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் சேனல் அனைத்து சேனல் நண்பர்களுக்கும் அஃகேனம் டீம் சார்பாக நான் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இந்த விஷயம் குறித்து அவர் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். அதில் கூறிய கருத்துக்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள்.
இந்த படம் ஜூலை 4ஆம் தேதி உங்கள் அபிமான திரையரங்கத்தில் ரிலீஸ் ஆகுது. பிஎஸ்எஸ் எங்கேயும் ரிலீஸ் ஆகுது. பிரதாப் ராஜா தான் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு விநியோகஸ்தகர். அவர் இந்த படத்தை ரொம்ப விரும்பி ஏன்னா இந்த படம் நான் கிட்டத்தட்ட 40 வருஷமாக சினிமாவில் இருக்கேன். ரொம்ப நாள் ஒரு 15 16 வருஷம் ஒரு கேப் பிறகு அன்பிற்கினியால் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் என் கம்பெனியில் டைரக்டர், இந்த படத்துக்கு அறிமுகம் டைரக்டர் கே உதயகுமார், அறிமுகம் மியூசிக் டைரக்டர் பரத் வீரராகவன், விக்னேஷ் கேமராமேன், நடிகர் நம்ம ஆதித்யா செவ்பிங், இவங்களுடைய தாத்தா பெரிய நடிகர், அதுவும் நெல்லை சேர்ந்தவர், யார் என்றால் தேங்காய் சீனிவாசன் அவர்கள். அதுக்கு பிறகு எடிட்டர் தேவா, எல்லாமே ஒரு புது யூனிட். என்னுடைய பொண்ணு கீர்த்தி பாண்டியன் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு வேடம். இது ஒரு நார்மல் படம் மாதிரி, ஒரு ஹீரோ ஹீரோயின் இல்லைன்னா ஒரு சின்ன குடும்பம் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நல்ல த்ரில்லர் படம், நல்ல த்ரில்லர் படம். கதையம்சம் இதில் ஒரு புது கதையம்சம் டைரக்டர் கொண்டாந்துருக்காரு. இந்த படத்தோட பேர் அஃகேனம். அக்கேனம்னா என்ன அர்த்தம் டைரக்டர் அவர் வாயால் சொல்லுவார். தயவுசெய்து இல்லை, இது எல்லாத்துக்கும் போய் சேரணும். இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோட எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். தமிழ்நாட்டில் 200 தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ என்னன்னா, தேட்டரில் படம் வர்றது ஜனங்களுக்கு போய் சேர்றதுக்கு எங்களுக்கு பெரிய, நாங்கள் ஹெலிகாப்டர்லேயோ இல்லை சார்ட்டர்ட் ஃப்ளைட்லேயோ வந்து கேன்வாஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி முதல் இடம் திருநெல்வேலியை சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது என்னுடைய மண், நான் பிறந்த மண், பாளையங்கோட்டையில் தான் நான் பிறந்தேன். இங்கே இது என் சொந்த ஊர், இங்கேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஊர் மக்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு சின்ன சின்ன ஊர்லேருந்து சென்னைக்கு போனால் என்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு கதை இதில் சொல்லியிருக்கோம். மிக முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். கருத்துக்கள் ஜாஸ்தி இல்லை, படம் படமாகவே இருக்கும். அதில் வேற எந்த வேறுபாடு இல்லாமல் ஒரு நிறைய பொருள் செலவில் பண்ண படங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். இது ஒரு சமுதாயத்தை திருப்பிடுறோம், அப்படி மாற்றம் செய்கிறோம், அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல வரல. ஒரு நல்ல படம், கொடுத்த காசுக்கு எந்த விதத்துலேயும் கண்டிப்பாக அது திருப்தி கொடுக்கும் உங்களுக்கு.
சார், இப்போ ஒரு ஒரு படத்தை வந்து ட்ரெய்லர் வெளியிடும் போது ஒரு மிகப்பெரிய ஆக்டரை கொண்டு வந்து ட்ரெய்லர் வெளியிடுவது வழக்கம். இப்ப நம்ம பார்த்துருக்கோம் சமீப காலங்களில். ஆனா நீங்க வந்து ஒரு நம்பிக்கையோட என்னோட படத்துக்கு எந்த பெரிய நடிகரும் தேவையில்லை, அவங்க வந்து என்னோட படத்தை வந்து பிரம்மாண்டமா சொல்லுவாங்க மக்கள் மத்தியில. ஆனா அந்த அளவுக்கு பிரம்மாண்டம் மக்கள் மத்தியில கிடைக்குமா என்பது ஒரு சந்தேகத்துல இருக்க மாதிரி உங்களோட கேள்விகளை அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்பாங்க.
இல்லை, நான் பிரம்மாண்டத்தை பத்தி நான் சொல்ல வரல. ஏதாவது ஒரு நாள் ஒரு தவறான கருத்து என் மேல இருக்கிற பாசத்தினால சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி.
அப்ப வந்து உங்க படத்து மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை இருக்கிறதா?
நம்பிக்கை இல்லைன்னா எப்படி தைரியமா இப்படி பண்ணுவேன்? நம்பிக்கை இருக்கிறனால தான் இதை நான் தைரியமா எல்லாத்தையும் நாங்களே தான்.
இவங்க எல்லாரும் புதுமுகம்.
எல்லாருமே புதுமுகம். ஸோ எல்லாம் புது டெக்னீஷியன், புது டைரக்டர், புது சிந்தனையோட நாங்கள் வந்திருக்கோம். இது தரத்தில் எந்த குறையும் இருக்காது. இதில் இங்கே இந்த ஊர் மக்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த படத்தை நான் இங்கே தான் ஆரம்பிக்கிறேன். தயவுசெய்து தியேட்டரில் வந்து பாருங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, படம் பாருங்க. படம் பிடிக்கலன்னா நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் படம் முதல் நாளே வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு சின்ன பப்ளிசிட்டி தேவை. அதுவும் உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் இதை ஓரளவுக்கு பப்ளிஷ் பண்ணுவீங்களா இல்லையா? இல்லை, படத்தில் ஒரு கருத்து சொல்லி அது ஒரு பாடமாக சொல்கிறதுக்காக படம் எடுக்கலை. உள்ளே வந்து உட்கார்ந்த போது உங்களுக்கு இது ஒரு ட்ரூ இன்ஸ்டன்ட் வச்சு தான் எடுத்திருக்கோம். ஆனால் அந்த ட்ரூ இன்ஸ்டண்ட்டை முழுசாக இல்லாமல் ஒரு கதை வடிவம் அழகாக டைரக்டர் கொண்டாந்தார். அந்த கதையை உங்களை என்கேஜ் பண்ணுறதுக்கு ஒரு படம் பார்க்கணுன்னா என்ன நமக்கு தேவை? அந்த 2 மணி நேரம் வேற எந்த கவனம் இல்லாமல் நமக்கு ஒரு தனி வாழ்க்கை இருக்கணும். அது இந்த படத்தில் கொடுக்க முடியும். ஸோ இந்த அக்கனாக்கு ஐ மீன் அஃகேனம், அதோடைய அர்த்தம் டைரக்டர் சொல்லுவார். சொல்லுங்க.
இது நான் நிறைய இடத்துல சொன்னது தான். முதல்ல எல்லாருக்கும் வந்த எல்லாருக்கும் வணக்கமும் நன்றியும். இதான் நான் ஃபஸ்ட் டைம் திருநெல்வேலியே வரேன். ஸோ நான் என் முதல் படம் பண்ணிட்டு தான் திருநெல்வேலி வரணும்னு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் ரொம்ப சந்தோஷம். அக்கண்ணான்றது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தின் வார்த்தை வடிவம் தான் அஃகேனம். ஸோ அதில் இருக்க அந்த 3 புள்ளின்றது இந்த கதாபாத்திரம், 3 முக்கியமான இந்த கதாபாத்திரத்தை தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. இந்த கதை அந்த 3 கதாபாத்திரத்தை நோக்கி தான் செல்லும்.
இல்லை, 100 நாள் மிந்தி தியேட்டர்கள் பார்த்தீங்கன்னா கம்மி எண்ணிக்கையில் இருந்துச்சு. ஓகே, இப்போ தியேட்டர்கள் எண்ணிக்கை ஜாஸ்தியாச்சு. 100 நாளில் என்ன வசூல் இருக்கோ அது 10-20 நாள்லேயே வந்துடுது. அதுதான் மெயின். ரெண்டாவது, எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்ன ஆப்ஷன் இருக்குன்னா, இன்னொரு ஓடிடி வரும்.
டிவி வரும் அப்படின்னு வெயிட்டிங்கில் இருப்பாங்க. ஆனால் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க வேண்டிய படம் இப்போ இந்த அக்கேனமே பெரிய ஸ்க்ரீனில். ஏன்னா இதோட மியூசிக் எல்லாமே புடாபெஸ்ட் எல்லாம் ஹங்கரியில் பண்ணியிருக்கோம். மியூசிக் டைரக்டர் பரத் அவர் எல்லாமே அங்கே லைவ் ஆர்கெஸ்ட்ரா ஒரு பாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் யூரோப்பியன்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறது. ஸோ அந்த ஒரு பெரிய கிராண்டியர் ஃபீலிங் தியேட்டருக்கு வந்தால் தான் தெரியும். தேட்டர் அதனால தான் வரோம். 100 நாள் ஓட வேண்டியது இல்லை. 100 நாள் வசூல் இப்போ 10 நாள் 20 நாளில் படம் நல்லா இருந்துச்சுன்னா வந்துடுது. அப்படியே தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 4 தேட்டரு 4 ஸ்க்ரீன் இருக்குது. படம் பிடிச்சிச்சுன்னா 3 ஸ்க்ரீனில் இருக்கும். அப்போது அது 10,000 பேர் பார்க்க வேண்டியது 10 நாளில் பார்க்கறது ஒரே நாளில் பார்த்துடுறாங்க.
வண்டி ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். அது எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, கார் ஆனாலும் சரி, பைக் ஆனாலும் சரி, டிராக்டர் ஆனாலும் சரி, எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் பண்ணுற ஒரு விஷயம் அது. சிரமம்னு பார்த்தா பெண்களுக்கு ஜென்ரலாகவே இப்போ சொசைட்டியில் நிறைய தடங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. அது வந்து வண்டி ஓட்டுறதுல மட்டும் கிடையாது. ஸோ அது ரியல் லைஃபோட ஒரு ஒரு ஃபேக்ட் தான்.
அந்த கர்மா நெவர் டைஸ்ன்னு போட்டிருக்கீங்களா, அதில் தான் இருக்கா கதையோட சாராம்சம்?
ஆமாம், நீங்கள்
யோசிச்சு
என்ன செய்கிறீங்களோ அதுக்கு பலன் கிடைச்சி தானே ஆகணும். நல்லது செஞ்சால் என்ன கிடைக்கும், கெட்டது செஞ்சால் அதான் கர்மம்.
நல்லது.
ஸோ அதுதான் இதோடைய கதை சுற்றும்.
இல்ல சமீப
யாருமே இது பணத்துக்காகவோ இதுக்காக இல்லை, தன்னுடைய ஆர்வம் தான். எல்லாருக்கும் முதல் படம்னு யோசிச்சு பாருங்களேன், யார்கிட்டையும் வேலை செய்யல, அந்த மாதிரி ஒரு ஒரு வெறி கொண்டு இருக்காங்க. ஸோ அது தெரியுது, அந்த ஆர்வம் தெரியுது இல்லை படத்தில். ஸோ அதே டீம் மாதிரி தான் இருக்காங்க. கேமராமேனும் அதே மாதிரி தான். மியூசிக் எப்படி பிரமாதமாக பண்ணியிருக்காரா இல்லையா? சரி.
சார், 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அருண்பாண்டியன் சார் இந்த படத்தில் பார்க்க முடிஞ்சது.
ஆ
இதே முகத்தோட இனிமே தொடர்ந்து நடிப்பீங்களா?
இல்லை இல்லை, அது தேவைப்பட்டாதான். அது ஒரு 15 நிமிஷம்தான். ஏன்னா நமக்கு வயசாயிடுச்சு.
இந்த இளமையை இன்னைக்கு பார்க்கும்.
ஆமாம், வயசாயிடுச்சு இல்லை, அதுக்கு இது தகுந்த மாதிரி தான் நடிக்கணும். எல்லா டைமும் விக்க மாட்டிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்க முடியுமா ஐயா?
எதுக்காக நீ
இல்லை இல்லை இல்லை, அந்த பக்கம் ஒரு கும்பிடு போட்டேன்
நடிகர்கள் போதைக்கு நிறைய அடிமையா இருக்காங்களே, கிருஷ்ணா உள்ளிட்டவங்கள, ஸ்ரீகாந்த் உள்ளிட்டவங்க இப்ப எப்படி பாக்குறீங்க? உண்மையிலேயே திரையரங்கு இந்த திரைப்பட நம்ம இதுல வந்து இது மாதிரி இருக்கா திரைப்படத்துக்கு?
ஐயா. ஐயா, அதில் எனக்கு சம்மந்தமே இல்லை. நீங்கள் எங்கேயோ சம்மந்தம் இல்லாத கேள்வி கேட்டுட்டு படத்தை பற்றி கேட்டீங்கன்னா சும்மா கனெக்ட் பண்ணி விட்டுறீங்களா?
படத்தை பத்தி கேட்டோம்.
கனெக்டிங் பீப்புளை.
இன்னைக்கான மக்கள் பேசும் இது அதானே இருக்கிறது.
இல்லை, அது இப்போ அதெல்லாம் அவங்களோட
நமக்கு வந்து அப்படி நம்ம தவிர்த்துட்டு தெரியல, நம்மளும் ஒரு திரைப்பட நடிகர்.
ஐயா, அப்படி திரைப்பட நடிகருக்கு தனி ஒரு அந்தஸ்து கிடையவே கிடையாது. யாருக்குமே தனி அந்தஸ்து கிடையாது. ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் வன்மையாக கண்டிச்சேன். என்னன்னா, எல்லாரும் சமம், எல்லாரும் ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான். அதனால திரைப்படம் நடிகர்னா அவங்க தலையில தூக்கி வச்சு ஆட வேண்டியது இல்லை.
இப்போ தும்பா படத்துல இருந்து துவங்கி இது எத்தனாவது படம்? கிட்டத்தட்ட ஆறாவது படம்.
6வது.
அதுல நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, கிட்டத்தட்ட தும்பால நடிச்சிருக்கீங்க தானே?
ஐயா உங்களுக்கு சொல்றேன், தும்பா படம் அவன் நடித்தது எனக்கு தெரியாது. நான் யாரையும் பார்க்கல. அவர் படம் முடிச்சதுக்கு அப்புறம் ப்ரீவியூ கூப்பிட்டா அப்போ தான் தெரியும். அது வரைக்கும் என்னுடைய பிஸ்னஸை பார்த்துட்டு இருந்தா. அவளா தேடி அவளா இதில் எங்கேயுமே என் பேரே சொல்ல மாட்டான். அதே மாதிரி நான் இவளுக்கு எங்கேயும் ரெக்கமெண்ட் பண்ணதே கிடையாது. இந்த கதைக்கு நல்லா இருந்துச்சு. இவர் சொன்னார், என் கேரக்டர் நான் தான் கேட்டேன், இது ஓகேயா எனக்கு அப்படின்னா, சார் நீங்கள் நடிப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னாரு. அதனால் நான் உள்ளே வந்தேன். கதைக்கு தேவைப்பட்டனால உள்ளே வந்தேன். என்னென்னா, பைரசி இது எல்லாமே மக்கள் தான் முடிவு பண்ணணும். இது தப்பு அப்படின்னு அவங்க என்னைக்கு உணர்வாங்களோ, ஏன்னா ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில் ஒவ்வொரு இடத்துலையும் உழைப்பு இருக்கு.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், நீங்க
அந்த உழைப்பை நம்ம திருடுறோன்னு என்னைக்கு யோசிச்சாங்களோ தானாக மாறும். விலை ஜாஸ்தி இருக்கு, அதுக்காக நான் திருடிட்டு போயிடலான்னு யோசிச்சா தப்பு தானே. நமக்கு என்ன முடியுமோ அதை வச்சு இருக்கிறது தானே சந்தோஷமா இருக்கணும்.
சொல்றீங்களா திரையரங்கத்துக்கு?
வைரம் சூப்பரா இருக்கு, இந்த வைரத்தை ஒரு திருடு போயிடுறேன் அப்படின்னு சொன்னா நீங்க அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
இல்ல சார், திரையரங்கத்துக்கு
நமக்கு இப்போ நான் ரொம்ப டவுன் டு அர்த்து. எனக்கு என்னாலுக்கு என்ன முடியுமோ அதுதான். இப்போ பஸ்ஸில் தான் வரணும்னா பஸ்ஸில் வருவேன், சைக்கிளில் வரணும்னா சைக்கிளில் வருவேன், ஜீப்பில் வரணும்னா ஜீப்பில் வருவேன், ஃப்ளைட்டில் தான் வரணும். எவனையாவது ஃப்ளைட்டு களவாண்டிட்டு நாங்கள் கொண்டாந்து லேண்ட் ஆகிட்டோன்னா நீ சந்தோஷப்படுவீங்களா? தப்பு இல்லை.
இல்ல சொல்றேன், நான் சொல்றேன், திரையரங்கத்துக்கு வராம இருக்கிறதுக்கு, வராம குறைவா வர்றதுக்கு, சமீப காலத்துல
இல்லை வராமல் இருக்கிறது இப்போவும் படங்கள் வசூல் ரீதியாக என்ன ஆகுது சொல்லுங்க?
பெரிய ஆக்டர் படம் வசூல் அதிகமா இருக்கு.
பெரிய ஆக்டர்னா யாரு?
பெரிய ஆக்டர்னா விஜய்,
இல்லை அது யாரு?
விஜய், ரஜினிகாந்த், அஜித்.
அவங்களுக்கு ரசிகர் கூட்டம் இருக்கு. நல்ல படத்துக்கு ரசிகர் கூட்டம் இருக்கும். இப்போ ஏன் இது ஓடலை?
டூரிஸ்ட்
டூரிஸ்ட் ஃபேமிலி, அதுக்கு 200 ரூபா எங்க வீட்டில் இருந்து தானே எடுத்துட்டு வந்தீங்க, இதுக்கும் எடுத்துட்டு வாங்க. பிடிச்சிச்சுன்னா எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா வேண்டான்னு போயிருங்க.
நான் ரொம்ப விரும்பி தான் எடுக்கிறேன் எல்லா கதையும். அந்த விதத்துல இதுவும் வந்து இது வரைக்கும் பண்ணாத படத்துல இருக்கிற ஒரு சாயல்ல இருக்கிற ஒரு கதாபாத்திரம். கதையா இருக்கட்டும் சரி, கதாபாத்திரமாகவும் சரி, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் நான் பண்ண 6 படங்கள்லயே. ஸோ அப்படிதான் எடுத்துட்டு இருக்கேன். அந்த விதத்துல இதுவும் ரொம்ப டிஃப்ரெண்டா நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன்.
கிரவுண்ட் எடுக்க சொல்லுங்க.
மேடம், இது வந்து
இது வந்து ஒரு கதாநாயகின்னு இல்லை, ஒரு கதாபாத்திரத்துக்கு நடக்கிற ஒரு கதை. அதுல வந்து பெண்ணா நான் வந்து நடிச்சிருக்கேன். அப்படிதான் அது. ஹீரோயின் ஹீரோயிக் அப்படின்னு எதுவும் கிடையாது.
கேள்விப்பட்டீங்களா?
இல்ல.
நீங்க உட்காருங்க, வாங்க, இப்படி உட்காருங்க, கிட்டே உட்காந்துருவோம். இல்லை பின்னாலோட சவுண்டு இது இங்க கரெக்டா இருக்கும், அலறும் இது. உட்காருங்க ஐயா, உட்காருங்க, வாங்க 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 வா வா. உதய் அவர் தான் நம்ம டைரக்டர் உதயகுமார். வா உட்காருங்க தம்பி.
சார் உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க சார், இப்படி உட்காருங்க சார்.
தம்பி
இதில் யார் சார் டேரக்டர் சார்? யார் சொன்னீங்க? Director sir.
Director இவர், அவர் மியூசிக் டைரக்டர்.
ஓ சூப்பர், வாழ்த்துக்கள். ஓ.
இவர் மூணாவது, ஐ மீன் ஆக்டர். 3 புள்ளி இதில், நான் ஒன்று, என் பொண்ணு ஒன்று, மூணாவது இவர். உட்காருங்க ஐயா. ஐயா உட்காந்துட்டாங்க, பார்த்துட்டு முடிச்சு.